வணக்கம். ஆனா எனக்கு என்னவோ இன்னொன்னும் தோணுது. எப்படின்னா, ஒருவேளை இப்போ சின்னவரை துணை முதல்வராக்கலாம் அப்படிங்கிற உங்களுடைய திட்டம் இருக்கு இல்லையா, அதை நீங்க மெல்ல மெல்ல பழுக்க வச்சிட்டீங்க. வலுக்கவும் வச்சிங்க. வலுக்க வச்சதும் நீங்க தான், பேச வச்சதும் நீங்க தான், அதுல ஒரு குழப்பம் வருது அப்படி இப்படின்ட்டு நீங்க தான் எல்லாமே பண்ணி விட்டீங்க. மக்கள் மனசுல இனி இவரு தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டீங்க. கொண்டு வர்றதுக்கு தான் இவ்வளோ பிளான் பண்ணீங்க. இப்போ வலுத்தது மெல்ல மெல்ல பழுத்துது, பழுக்கவும் செஞ்சிடுச்சு. இப்போ நீங்க வந்து பலா பழத்தை வந்து அரியணை ஏற்றி பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்துட்டீங்க. அதனால இப்போ இதை குறித்து சீமானே பெருசா எதுவும் பேசிடக்கூடாது, இல்லை எதிர்த்தரப்பினர் எதுவும் பெருசா இதை பத்தி பெருசா பேசி திருப்பியும் அதுக்கு வேட்டு வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உதறல்ல தான் நீங்க திருப்பியும் உங்களுடைய இந்த ஒரு என்ன சொல்றது கீழ்த்தரமான ஒரு ஆயுதத்தை ஒரு பெண்மணியின் மூலம் தூக்கிட்டு வரீங்க. மணப்பாறை திருச்சியை சார்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருவர் வந்து ஆணவ படுகொலைக்கு வித்திட்டார். அவர் வந்து ஒரு ஜாதி வெறியில வந்து ஒரு மனதாக காதலித்த இருவர் காதலித்த நிலையில அந்த பையனை, அதாவது காதலித்த பையனை வந்து அந்தரங்க உறுப்பு வந்து சிதைக்கும் அளவுக்கு அடிச்சு துவைத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு படுபயங்கரமான செய்தி. அது கேட்கும்போது கண்டிப்பா கோபம் தான் வந்துச்சு. ஏன்னா அது நாம் தமிழர் கட்சிங்கிறதுக்காக தவறுகள் செய்யலாம் அப்படின்லாம் கிடையாது. எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் வன்முறை, ஆணவ படுகொலை, பாலியல் வன்கொடுமை இது எல்லாத்துக்குமே எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான். அதாவது செய்பவர்களுக்கு எதிராக அந்த மாதிரி சமூக குற்றங்களில் கொடூர குற்றங்களுக்கு ஆதரவு ஒரு நாளும் கிடையாது. அப்போ வந்து கண்டிப்பா இது வந்து தண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று தான். நடவடிக்கை எடுத்த திருச்சி மாவட்ட அந்த காவல்துறைக்கு பரவாயில்ல, ஒரு சல்யூட் அடிக்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனா அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் திருப்பு முனையே என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா விசாரிச்சு பார்க்கும்போது அவரு இந்த வழக்குல அதாவது பெண் வீட்டு தரப்பால ஏற்படுத்தப்பட்ட ஒரு வழக்கறிஞர். அவர் தன்னுடைய வழக்கறிஞர் வேலையை பார்த்து அந்த தம்பதியரை கூட்டிட்டு வரும்போது கூட்டிட்டு வந்து நடுராத்திரி ஆனதுனால காவல் நிலையம் போக வேண்டியதில்லை, எதுக்கு ராத்திரி போயிட்டு நாளைக்கு ஒப்படைச்சிக்கலான்னு கொஞ்சம் சமாதானம் பேசி எடுத்து வச்ச இடத்துல திருச்சி ஹீரோ, ஏற்கனவே நமக்கு திருச்சியில நாம் தமிழர் கட்சியை கடிச்சு குதறதுக்குன்னே ஒரு பெரிய அதிகாரி இருக்காரு. ஸோ கண்டிப்பா இவங்களுக்குள்ள எப்படியும் அதை சுற்றி உள்ள பகுதி உள்ள காவல்துறை தானே கங்கணம் கட்டிட்டாங்க. சரி, இவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில உள்ள வழக்கறிஞராக இருக்காரு, இவரை வந்து எப்படியாவது இப்போ ஒரு பொய் வழக்கு புனைஞ்சிடலாமான்னு நினைச்சாங்களான்னு தெரில. இப்பொழுதுதான் தெரியுது இவர் வந்து இந்த அடிதடியில கை வைக்கவே இல்லை. அந்த பெற்றோர் தான், அதாவது பெண்ணுடைய பெற்றோர்கள் சம்பந்தப்பட்டவங்க தான் அடிச்சிருக்காங்க. அடிச்சிருக்கும் போது கூட இவர் தடுத்திருக்காரு. நம்ம வந்து வழக்குன்னு போயாச்சு, இப்போ வந்து நம்ம இதை காவல்துறையிட்ட போய் நீதிமன்றத்துல தான் ஒப்படைக்கணுமே தவிர இந்த வழக்கை நாம இதெல்லாம் கையில் எடுத்தோம்னா இது நமக்கே எதிராக முடியும், வேண்டான்னு தடுத்திருக்காரு. அப்போவோ இவர் தரப்புல சொன்னதை காவல்துறை கேட்கிற இதுல இருக்காது இல்லையா? ஏன்னா அவங்க தான் முடிவே பண்ணிட்டாங்களே, நாம் தமிழர் கட்சியில ஊனு தும்முனா கூட நாம ஏதாவது அடுத்தவர் மேல் தன்னுடைய மூச்சு காற்று படுவதற்காக தான் இவர் தும்மினார் அப்படின்ட்டு எப்படியாவது ஒரு அல்பத்தனமான ஒரு வழக்காவது பதிக்கணும்னு அவங்க கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஆக இன்னைக்கு வந்து இதை வந்து சன் டிவி நியூஸ் இல்லை வந்து இன்றைக்கு திமுக ஆட்சியில இருக்கக்கூடிய அவங்களுக்கு கைப்பாவையா இயங்குகின்ற அந்த நியூஸ்களை பார்க்குறவங்க தான் கிராமத்துல அதிகம். யாருமே வந்து யூடியூப்பை பார்க்குறது பொதுவாக கொஞ்சம் படித்தவங்க இளைஞர்கள் தான் யூடியூப்ல தேடி தேடி அதுவா இதுவா கூகுள் அப்படின்ட்டு போயிட்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் பெரும்பாலான கிராமங்கள்ல ஏதோ ஒரு நியூஸை போடுவாங்க. எல்லா நியூஸ்லையும் முதல்ல சொன்ன காரியங்கள் தான் ஓடிட்டு இருக்கும். ரெண்டாவது சொன்ன காரியத்தை யாருமே போட மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி அவமானப்படும், அசிங்கப்படும். இதுதான். இப்போ எனக்கு இன்னொரு விஷயம் இதுல என்னன்னா, அறக்கலகம்னு ஒரு சேனல்ல இதை பத்தி பேசியிருக்காங்க. இது வந்து அறத்தையே மறந்துட்டு கலகம் மூட்டுற ஒரு சேனலாக தான் நான் சமீப காலத்துல பாக்குறேன். ஏன்னா அண்ணன் சீமானுக்கு எதிராக என்னென்ன அஸ்திரங்களை எவ்வளோ அசிங்கமா வீச முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடிகையான பெண்மணி அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அந்த நடிகைகிட்ட பேசும்போது அவங்க இந்த அருணகிரி சார்ந்த இந்த ஆணவ படுகொலைங்கிற ஒரு வழக்கு ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கே, இதை கேட்குற மாதிரி ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி, அதாவது அந்த நெறியாளர் வந்து அவர் என்னவோ அவர் அப்படி செஞ்சிருவாரா, அதுக்காக நீங்க நாம் தமிழரையே குறை சொல்லுவீங்களா அப்படின்னு நல்ல பிள்ளை மாதிரி கேள்வி கேட்கவும் இவங்க வந்து பதிலா அப்படி அஸ்திர அஸ்திரமா வீசுற மாதிரி அது போயிட்டு இருக்கு. அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, அப்பொழுது இந்த காரியத்தை பேசும்போது அந்த நடிகை வந்து தான் வந்து பாதிக்கப்பட்டதை வந்து நான் எதுக்காக சொன்னேன்னா, இனிமே வந்து என்ன திட்டுகின்ற இல்லைன்னா நாம் தமிழரை வந்து பின்பற்றுகின்ற இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நான் இதை சொல்றேன். அதனால தான் நான் பாதிக்கப்பட்டதை நான் தான் வெளியில எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா தாயே, ஒன்று நன்றாக புரிஞ்சுக்கணும் நீங்க. அதாவது அந்த தீகா மதிவதினி மாதிரியோ இல்லைன்னா சுபவீ மாதிரியோ திருமணம் கடந்த உறவிலோ இல்லது ஆதாரபூர்வமாக மனைவியாகாமல் ஒருவரோடு ஒருவர் இணைந்து வாழும் லிவிங் டுகெதர் வாழ்க்கையிலோ நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டதாக கருத முடியாது. அதை வந்து தெளிவா நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். இதுல வந்து நீங்கள் 18 வயதுக்கு மேலே சொந்த சுய புத்தியுடன் உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னு எதுன்னு தெரியும், ஒரு விஷயத்தை இவர் சரியா சரியில்லையான்னு பகுத்தறியும் ஒரு அறிவு பெற்ற வயதுல செய்யற இந்த விஷயங்கள் ஒரு நாளும் நீங்களா முடிவெடுத்து நீங்களா வந்து ஒன்று சேர்ந்திருக்கிற அந்த லிவிங் டுகெதர்லையோ இல்லாட்டி சுபவியின் பெருத்த கண்டுபிடிப்பான கள்ள உறவுக்கு ஒரு பெருமை மிகு பேர் வைத்தாரே திருமணம் கடந்த உறவு, இந்த இரண்டு உறவிலும் பெண்கள் தாங்கள் பாதிக்கப்பட்டதாக குய்யோ முய்யோன்னு கதற முடியாது, கதறக்கூடாது, அது அறம் கிடையாது. அதை நான் முதல்ல சொல்லிக்கிடுறேன்.
இன்னொன்று, நீங்க ரொம்ப பெருந்தன்மையா சொன்னீங்க, இனிமே பயணிக்கிற நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறவங்களாவது ஏமாறாம இருங்கன்னு. அவங்க நீங்க இல்லை, சரியா? ஏமாந்து போறதுக்கோ இல்லைன்னா காசு போடு காசு தா அப்படின்னு சொல்றதுக்கோ, எனக்கு சாப்பாடு பசிக்குது என்னை கை விட்டுட்டா எனக்கு காசு தான்னு கேட்கறதுக்கோ அங்க வந்து நீங்க உங்களை மாதிரி யாரும் அங்க இல்லை, சரியா? ஒரு லட்சிய நோக்கத்தோடையும் தமிழரினம் விடுதலை பெறணும், எப்படியாவது இந்த கொள்ளையர்கள் கையிலிருந்து தமிழ்நாட்டை மீட்கணும், ஒரு புதிய மாற்றம் வேணுங்கிறவங்க தான் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறோமே தவிர மற்றபடி வசூல் லட்சுமியோட சேர்ந்துக்கிட்டு வீடியோ லட்சுமியாக நீங்கள் வந்து பண்ண அலப்பறை இருக்குதே, அவதூறு சேரள்ளி வீசிட்டு இருந்தீங்களே, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு திருப்பி அதே கட்சியில உள்ள ஒரு பிரமுகருக்கே போனை போட்டு என்னை காப்பாத்துன்னு ஒப்பாரி வச்சு அவர்கிட்ட இருந்தே 50,000 வாங்கிட்டு போனீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு 50,000 கூட தராம அனுப்பியிருக்கணும். பாவம் பார்த்து இறக்கம் பார்த்து தந்ததுக்கு நீங்க இன்னைக்கும் வந்து ஒரு கலகமூட்டுற ஒரு இதுல உட்காந்துக்கிட்டு நீங்க என்னவோ தப்பே பண்ணாத மாதிரி உங்களுக்கு என்னவோ பெரிய கொடுமை நேர்ந்த மாதிரி சொல்றதெல்லாம் சுத்த அபத்தம். நான் வந்து இப்போ இந்த அறக்கலகம், இந்த அதர்மம், அடிதடி அதர்மம் மனோஜ், இந்த மாதிரி யூடியூப் ரூட்டர்ஸ்னு இந்த ஒரு நடிகைக்குரிய விஷயத்தையே தூக்கிட்டு அலையிற கொஞ்சம் பேருக்கு நான் கேட்குற கேள்வி என்னன்னா, நீங்க இதை பெண்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு இதுக்குள்ள வரீங்களே, உங்களுக்கு இந்த பெண் மட்டும்தான் பெண்ணா தெரிகிறாரா? மனைவியை வைத்து கொண்டே துணைவியை தேடி கொண்டவர்களை கூப்பிட்டு நீங்க வந்து இது மாதிரி கேட்டு அவங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, நியாயம் தான் வாங்க வேண்டாம். நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இப்படி இருக்க வேண்டாமா அப்படி இருக்க வேண்டாமான்னு. இந்த குற்றம் சாட்டும் இந்த பெண்மணி நடித்து கொண்டிருக்கும் போது அவருக்கு திருமணம் ஆகவில்லை, அவர் கட்சி ஆரம்பிக்கவில்லை, பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. அதையும் இங்க நான் பாயிண்ட் திருத்தமா சொல்லிக்கிறேன். இன்னொன்னு, பொது வாழ்க்கைக்கு வந்து தான் திருமணம் முடித்த பிறகு எந்த பெண்ணும் அவரை பற்றி எந்த குற்றச்சாட்டும் இதுவரை வைத்ததில்லை. நீங்கள் என்னைக்கோ நடந்த ஒரு விஷயத்தை தூக்கிட்டு வந்துட்டு இப்படி புறம் பேசி திரியிறதெல்லாம் ஒரு அழுக்கான விஷயங்கள். ஏன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும், துணைவியை வைத்து கொண்ட தலைவரை பார்த்து கேட்டிருக்கணும். சரி, அவர் இல்லை விட்டுருங்க, இல்லாதவரை பத்தி பேச வேண்டாம், இருக்கிறவரை பத்தி நீங்க வந்து ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகை வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து விளையாட்டு அமைச்சர், ஐயோ எப்பவுமே எனக்கு இப்படிதான் வருது, விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து என்ன வந்து இப்படி பண்ணிட்டாரு, படம் வாய்ப்பு தாரேன்னு ஏமாத்திட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போனாரு அப்படின்லாம் ட்விட்டர்ல போட்டிருந்ததே, அதுவும் ஒரு வகையிலான என்ன சொல்றது நியாயம் கேட்கும் குரல் தான். ஏன் நீங்க அவங்களுக்காகலாம், அவங்கள பார்த்தா அவங்களுக்கு பெண்ணா தெரியலையா, அவங்களுக்காக ஏன் நியாயம் கேட்கல? ஏன் உங்களுக்கு இதே உதயநிதி அவர்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்க உங்களுக்கு துணிவு இருக்கிறதா? ஸ்ரீரெட்டிக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்க உங்களால முடியுமா? இல்ல அவரை கூப்பிட்டு நீங்க வந்து நீங்க நடிக்கிற எல்லா படத்துல உள்ள நடிகையோட உங்களோட சேர்த்து கிசு கிசு வருதே, இது உண்மையா? நீங்க அந்த நடிகைக்காக பால்டாயில் குடிச்சீங்கன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு சில பதிவுல வந்து ஒரு நடிகைக்காக துபாயில வீடு கட்டி கொடுத்தேன்னு சொல்றாங்க. ஒரு சில பதிவுல நீங்க ரேஸே அதுக்கு தான் நடத்துனீங்கிறாங்க. இப்படியெல்லாம் அடுக்கடுக்கா சொல்றாங்க. இதன் உண்மைத்தன்மை என்ன? ஏன்னா இதுல எது உண்மை நமக்கு தெரியாதுதான். ஸ்ரீரெட்டிங்கிறவங்களாவது அவங்களுடைய சொந்த வலைத்தளத்துல சொந்த பதிவா போட்டாங்க, மற்றதெல்லாம் மற்றவங்க போடுற பதிவு தான். அதனால நீங்க வந்து போட்டிருக்காங்களே, இது என்ன உண்மையானு கூட உங்களுக்கு கேட்கறதுக்கு துணிவு இருக்கா? இல்ல உங்களுடைய அப்பாவை பத்தி, அதாவது உங்களுடைய அப்பாவை பத்தி முன்னாடி கடந்த காலங்களில் ஒரு டிவி நடிகையோட வச்சு ஒரு அவதூறோ ஒரு செய்தி பரவிச்சே, இது உண்மையா அப்படின்னு உங்களுக்கு கேட்கறதுக்கு துணிவு இருக்கா? நீங்க யாருமே அதிமுக திமுகவோட அவலட்சணங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு துணிவே கிடையாது. தன்னுடைய மகனும் மகளும் திருமண வயதில் இருக்கும்போது அமைச்சர் வந்து நடிகைகளோட உல்லாசமா இருக்கிறாரு. ஆனா நீங்க அதை பத்தி கேட்கவே மாட்டீங்க. ஆனா ஒரு மனுஷனோட வாழ்க்கையில என்னைக்கோ நடந்த ஒரு நட்பையோ இல்ல பேச்சையோ ஒரு உறவையோ நீங்க வந்து தூக்கிட்டு வர்றதெல்லாம் நியாயமே கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு மனிதன் வந்து தன்னுடைய கடந்த காலத்தை தொடச்சி போட்டு குழி தோண்டி புதைச்சிட்டு அவர் இன்னொரு வேலை, இன்னொரு லட்சிய கனவுல தனக்குன்னு ஒரு குடும்பத்தை அமைச்சிட்டு லட்சிய கனவுல பயணம் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க தெரியுமா? அதை போய் ஒரு கடப்பாரை வச்சு தோண்டி எடுத்து அந்த அழுக்க மோந்து பார்த்துட்டு நீ பாரு நீ பாரு நாறுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒருத்தர் மனுஷன் தன்னோட மேலப்பட்ட தூசியை தொடச்சிட்டு போட்ட அந்த நாப்கின், அந்த துண்டு துணி இருக்கு இல்லையா, அதையெல்லாம் தூக்கி பார்த்து மோந்துட்டு ச்சே எவ்வளோ அழுக்கு இல்லை, எவ்வளோ நாத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த விட்டுட்டு தான் ஒரு விஷயத்த களைந்து விட்டு தான் ஒருவர் முன்னேறி சென்றுகிட்டே இருக்காரு. ஏன் நீங்க, நான் இப்ப கேக்குறேன், அந்த அம்மா வந்து என்ன ஏமாத்திட்டாருன்னு சொல்லுதே, ஏன் இந்த அம்மா ஏமாத்திட்டு போயிருக்க கூடாது? அப்படி அப்படி ஒரு இது, இதுக்கு என்ன ஆதாரம்? இந்த அம்மா ஏமாத்திச்சா இல்ல இவர் ஏமாத்திச்சாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? ஏன்னா ஒரு இதுல அதுவே வந்து ஒருத்தர் வந்து எனக்கு வந்து சென்னையில வீடு பார்த்து இன்னார் தான் அந்த உடம்பு முழுக்க நகை போட்டுட்டு தெரிவாரே, அவரு தான் எனக்கு வீடு பார்த்து வச்சாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏன் வந்து அவரும் இவரையும் வச்சு இணைச்சு பார்க்க தோணாது? ஒரு சந்தேகம் யாருக்கும் வராது. அதே மாதிரி கர்நாடகா அவங்களோட இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 3-4 பேர்கிட்ட பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. பணத்தையும் வாங்கிக்கிறாங்க, பாலியல் குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. அப்ப ஏன் இவங்க வந்து தன்னுடைய பெண் என்னும் அந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி பணம் பறிக்கும் ஒரு ஃப்ராடா இருக்கக்கூடாது? இதை தெரிஞ்சுக்கிட்டு ஏன் இவர் சுமூகமா விலகி இருக்கக்கூடாது? இப்படி பல கேள்விகள் இதுல வருது. ரெண்டு பேரும் இணைந்து கூட பேசி பிரிஞ்சிருக்கலாம், இல்ல அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம். திடீர்னு வந்து ஒரு சரி நான் என் வேலையை பார்க்குறேன் நீ உன் வேலையை பாருன்னு கூட போயிருக்கலாம். உண்மையிலே இந்த வாழ்க்கை தான் வந்து ஒரு மனைவி, முதல் மனைவி நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. முதல் மனைவினா அதுக்கு ஒரு ஆதாரம் வேணும். முதல் மனைவின்னு நீங்க சொல்லிட்டு இருக்க நீங்க எப்படி அவருடைய திருமணத்தை நடத்த விட்டீங்க? நீங்க வந்து சுய நினைவோட தான் இருந்தீங்க.
நல்லா தான் இருந்தீங்க. இங்கே தான் சென்னையில இருந்தீங்களா பெங்களூர்ல இருந்தீங்களா தெரியாது, ஆனா இருந்தீங்க. பெங்களூருக்கும் சென்னைக்கும் பெரிய தூரம்லாம் கிடையாது. அவரு ஒளிச்சும் திருமணம் பண்ணலை. ஊரறிய நானே அந்த டைம்ல போஸ்டர்லாம் பார்த்துருக்கேன், இயக்குனர் சீமான் அவர்களுக்கு திருமண வாழ்த்துன்னுலாம் போட்டிருந்தது. ஊரறிய உலகறிய தான் பெரியோர்கள் முன்னிலையில தான் திருமணம் நடந்தது. நீங்க ஏன் அன்னைக்கு போய் நீங்க நிக்கல, என்ன நடுத்தருவுல விட்டுட்டாரு, நீங்க கூப்பாடு போடல? இப்ப அவர் ஒரு உன்னத நிலையை அடைஞ்சிருக்காரு, இப்ப அவர் வந்து ஒரு கட்சியின் தலைவரா வந்துட்டாரு, இப்ப வந்து அவர் வந்து ஒரு இப்ப நம்ம போய் உள்ள என்டர் ஆனா நாமளும் எது மாதிரியாவது வந்துடலாமா அப்படின்னு ஒரு நப்பாசையிலையும் இந்த திராவிட கிறுக்குகள் கொஞ்சம் இருக்கு இல்லையா, இவங்க ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கூட்டிட்டு வந்து பேசுங்க பேசுங்கன்னு சொல்றதையும் கேட்டுட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. அதுதான் இன்னும் ஒண்ணு வந்து நான் அந்த திருப்பியும் இந்த நெறியாளர்களுக்கு கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க வீட்லயும் பெண்கள் இருப்பாங்க, உங்க வீட்டுல சகோதர சகோதரிகள், பெண் குழந்தைகள், அதாவது வயதுக்கு வந்த பிள்ளைகள் இருப்பாங்க, பேர குழந்தைகள் கூட இருக்கலாம். நீங்க இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்கள் வீட்டு பெண் ஒருத்தரோட பழகுறா, அது வந்து ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு உங்களுக்குள்ள ஒரு வேறுபாடு வருது, உங்க வீட்டு பெண்ணே வேண்டான்னு கூட விலகி விலகி வந்திருக்கலாம். இப்போ நீங்க வந்து ஒரு நல்ல நிலையில அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அது ஒரு 10 வருட வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை அழகா வாழ்ந்துட்டு போகுது. இது ஏற்கனவே பழகுன பையன் அங்க சுத்தி இங்க சுத்தி வந்துகிட்டு எதுவுமே செட் ஆகாம திருப்பி வந்து நான் வந்து பழகுன பெண்ணுகிட்ட போய் நிக்கிறேன்னு வந்து நின்று உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னா உங்க முகத்தை கொண்டு எங்க போய் வைப்பீங்க? நீங்க வந்து என்ன என்ன சொல்லுவீங்க? சமரசம் ஒரு நியாய தர்மமா என்ன சொல்லுவீங்க? எப்பா அது என்னைக்கோ நடந்ததுப்பா, விட்டுருப்பா, அது நல்லா வாழ்ந்துட்டு போட்டு அவ வாழ்க்கையை கெடுத்துறாத, நல்லா வாழ்ந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லுவீங்களா? அதை கூட செய்யாம கொஞ்சம் பெரிய ஆட்களா இருந்தீங்கன்னா என்ன செய்வீங்க? 4 அடி போட்டு மிதி போட்டு காதும் காதும் வச்ச மாதிரி கையை காலம் உடச்சி அனுப்புவீங்க. அதெல்லாம் செய்ய முடியாத ஒரு சாதாரண நியாயவான்களா இருந்தா என்ன பண்ணுவீங்க? கூப்பிட்டு வச்சு அப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத, இது தப்பு அப்படின்னு அனுப்புவீங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணுவீங்க, 4 பெரியவங்களை கூப்பிட்டு வச்சு அனுப்புவீங்க. அதையும் மிஞ்சி அவன் வந்து மீடியால தான் பழைய சேர்ந்திருந்த போட்டோவோ எதையோ காட்டினா அந்த பெண், உங்கள் வீட்டு பெண் அந்த நபருடன் திருமணமான அந்த வாழ்க்கையில திருப்பி வாழ முடியுமா? இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிறரின் வந்து ஒரு புதைக்கப்பட்ட மூடிய முற்றுப்புள்ளி வைத்த ஒரு விடயத்தை நீங்க தூக்கிட்டு வர்றதெல்லாம் சுத்த அபத்தமும் வக்கரம் வன்மம் தான், வேற எதுவும் இல்லை. நீங்க வந்து இதையே எல்லாருக்கும் செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. அதான் சொல்றேனே, திமுக பிரமுகர்கள் எத்தனையோ பேரு 3 மனைவி 2 மனைவி எல்லாம் வச்சுட்டு தான் இருக்காங்க. ஏன் நீங்க அவங்கள கூப்பிட்டு கேட்க கூடாது? அவங்களால பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் வந்து மீடியால சொல்லதான் செய்யறாங்க. ஏன் அண்ணன் திருமாவளவன் மீதே அப்படி ஒரு அவதூறு இருக்கு, ஏன் நீங்க அதெல்லாம் பத்தி பேச மாட்டேங்கிறீங்க? பேச மாட்டீங்க. உங்களுக்கு கடுப்பு அண்ணன் சீமான் மேல அவ்வளவுதான். அதனாலதான் இவ்வளோ இது பண்றீங்க. எனக்கு இன்னும் ஒண்ணு, நான் ரொம்ப கோவத்திலையும் வருத்தத்திலையும் சொல்றேன் என்னன்னா, ஒரு பெண் பாதிக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை இழந்த ஒரு வலியில் இருக்கா. இப்போ வந்து நான் வந்து அந்த பெண் புகார் சொல்றாங்க இல்லையா, அந்த பெண் பக்கமா நின்று ஒன்று பார்க்குறேன். அவங்க வந்து எதையோ இழந்து வலி வேதனையில எவ்வளோ அழுத்தத்துல ஒரு வேளை இருக்கலாம், ஒரு உணர்ச்சி பிரவாகத்துல இருக்கவங்க கிட்ட போய் அவங்கள நீங்க ஆற்றுப்படுத்தணுமா, இல்லை அந்த வேதனையை கூட்டுற மாதிரி வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சி கிளறி சீல் பிடிக்க வைக்கிற மாதிரி திருப்பி திருப்பி அதை பேசி அவங்க மனசை நீங்க காயப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்க மறைமுகமாக நீங்க வந்து அண்ணன் சீமானை பழி வாங்குவதா நினைச்சு ஒரு பெண்ணின் மனதை கிளறி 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 அவங்களை நிதம் நிதம் ஒரு மென்டல் டார்ச்சர், இன்டைரக்ட் மென்டல் டார்ச்சர்ல ஆளாக்குறீங்க. ஏன் உங்க மேலெல்லாம் ஒரு பொதுநல வழக்கு போடக்கூடாது? ஒரு பெண்ணை வந்து இப்படி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பயன்படுத்தி அதோட வேதனையை கிளறி அவங்க வீடியோவெல்லாம் வரிசையா பார்த்தா அவங்க எவ்வளவு மன அழுத்தத்துல இருக்காங்கங்கிறது தெரியும். ஏன்னா ஒரு வீடியோக்கும் இன்னொரு வீடியோக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒரு வீடியோல கொஞ்சுவாங்க, ஒரு வீடியோல கெஞ்சுவாங்க, ஒரு வீடியோல கூட்டிட்டு வந்தவங்களே திட்டுவாங்க, ஒரு வீடியோல வந்து டான்ஸ் ஆடி ஜாலியா இருப்பாங்க, இன்னொரு வீடியோல கெட்ட வார்த்தையா திட்டுவாங்க, இன்னொரு வீடியோல ரொம்ப பொலைட்டா நன்றி அப்படின்னு கண்ணீரோட பேசுவாங்க, இன்னொரு வீடியோல பார்த்தா சீமான் தான் அசைக்க முடியாது அப்படிம்பாங்க. இதெல்லாம் நீங்க கோர்வையா பார்த்தா ஒரு நல்ல மனநல நிபுணருக்கு தெரியும் இவங்க மிகுந்த மன அழுத்தத்துல இருக்காங்க. நீங்க எல்லாரும் இந்த பெண்ணின் மன அழுத்தத்தில் குளிர்காயிறீங்க. நீங்க எல்லாருமே இந்த பெண்ணை மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு உளவியல் ரீதியான நோய்க்குள்ள தள்ளுகின்ற ஒரு என்ன சொல்றது, ஒரு வக்கர சைக்கோக்களா இருக்கீங்கிறதான் உண்மை. இப்போ நான் வீடியோல என்ன சொல்றேன்னா, நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க வீட்லயும் பெண்கள் உண்டு. எல்லாருக்கும் இந்த மதிவதினி மாதிரி இல்ல, இப்பெல்லாம் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வந்து எங்கேயோ போயிடுச்சு. மதிவதினி மாதிரி அவ நீயா நானாலும் அந்த அம்மா தான் பேசிச்சு. அதாவது சங்க கால இலக்கியத்தெல்லாம் சங்க காலத்துல எல்லாம் அப்படி இருந்தாங்க, திருமணத்துக்கு முன் இப்படி இருந்தாங்க அப்படின்ட்டு ஆதாரபூர்வமா வேற பேசிச்சு. அதனால இன்னைக்கு இளைய தலைமுறை அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதனால அந்த உலகத்துலதான் உங்கள் வீட்டு பெண்களும் எங்கள் வீட்டு பெண்களும் நம்ம வீட்டு பெண்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த பாவம் பழியை இப்படியே தூக்கிட்டு சுமந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் வீடுகளில் இது நேர்ந்து வெளியே வந்து அவமானப்படும் போது அது தாங்க முடியாத வலியை தரும். அதனால ஒரு பெண்ணை பகடக்காயா பயன்படுத்தி அதில் இன்னொருவரை வீழ்த்துவதற்கு நீங்கள் வீழ்த்தி அதுல குளிர்காயெல்லாம் நினைச்சீங்கன்னா முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். உங்களுடைய சுய அறிவுல இதெல்லாம் நீங்க வந்து ஒரு படத்துக்கு நடிக்க வந்தது நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு வரும்போது அதை பத்தி தெரியாட்டாலும் வந்த பிறகு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ படங்கள் நடிச்சிருக்கீங்க, நடிக்கும்போது சுத்தி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். சுத்தி நடக்கிற ஒவ்வொரு நடிகைகளோட வாழ்க்கையும் உங்களுக்கு தெரியும். எல்லாமே தெரிஞ்சு ஏற்றுக்கொண்டு முழு மனதா இதுல உள்ள சாதக பாதகங்களை ஏற்றுக்கிட்டு தான் நீங்க நடிக்கிறீங்க, ஒரு பேச்சு வழக்கு வைக்கிறீங்க, பழக விடுறீங்க. எப்படி ஒரு ஆண் அப்புறம் எங்களுக்கு ஒரு கேள்வி வருது. எப்படி நீங்க முன்ன பின்ன தெரியாம இதை பத்தி எல்லாம் யோசிக்காம உங்க அம்மால இருந்து எல்லாரும் வந்து ஒரு ஆண்மகனை வீட்டுக்குள்ள விட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட வருது. அதனால எல்லா ஒரு எதிர்கேள்வி கேட்கிற மாதிரி காரியங்களை நீங்க நடத்திக்கிட்டு நீங்க வந்து ஐயோ இந்த வடிவேலு மாதிரி என் கருப்பு போச்சே என் கருப்பு போச்சேன்னா உங்களுடைய கடந்த காலத்துல எத்தனை பேர் குறுக்க வந்தாங்கிறதையும் எல்லாரும் பேச வேண்டியதா இருக்கு. அது பேசவே வேண்டியதில்லை. அதனால என்னைக்குமே நான் திருப்பி திருப்பி சொல்றேன், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பாதிப்பு கிடையவே கிடையாது. நீங்க ஒண்ணு ஒரு ஆதாரபூர்வமான ஒரு வாழ்க்கைக்கு நுழைவதற்கு முன் நீங்க செய்கின்ற தவறுக்கு ரெண்டு பேருமே பொறுப்பு. அதுல ஒருத்தரை இவருதான் இன்னாருதான் அப்படின்னு சொல்றதுக்கு அங்க இடமே இல்லை. இதுல முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கு. அதனால நீங்க வந்து உட்கார்ந்துட்டு ஒரு காலம் கடந்த ஒரு அவதூறுகளை பரப்புறதெல்லாம் ஒரு அபத்தத்தின் உச்சம்னு தான் நான் சொல்லுவேன். தயவு செய்து கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு தேவையில்லாம புரளி கிளப்புறதை நிப்பாட்டுங்க. நீங்க உங்களுக்கு அண்ணன் சீமான் சொல்ற கருத்து எல்லாம் ஏதாவது முரண்பாடு இருக்கா, நீங்க பேசுங்க, எது வேணாலும் பேசுங்க, அதுக்கு மறுப்பு சொல்லுங்க, அதெல்லாம் பரவாயில்ல. ஆனா திருப்பி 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 இதை கொண்டு வந்தீங்கன்னா நாங்களும் திருப்பி திருப்பி மனைவி துணைவி இணைவி பத்தி பேச வேண்டியது வரும். திருப்பி திருப்பி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா, இந்த நடிகையை கொண்டு வந்தீங்கன்னா நாங்க விளையாட்டுத்துறை அமைச்சர் எந்தெந்த நடிகையோட இருந்தாருங்கிற பதிவுகளெல்லாம் போட வேண்டியது வரும். எதுக்கு தேவையில்லாம? இனிமே என்ன நடக்குதுங்கிறத அவர் இப்ப எப்படி இருக்காரு, கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவருக்கு மீது ஏதாவது பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. அவர் வந்து ஒரு பொது மேடையில சொன்னாரு, தம்பி கார்த்திக் பயப்படாத, பி ஹாப்பி, நான் இருக்கேன்னு. அது சொன்னது வந்து தம்பி நீ வந்து என்ன வேணாலும் செய்யி நான் இருக்கேன் அப்படி இல்லை. அப்பா உன் வாழ்க்கையிலயும் ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், அந்த சம்பவத்துக்கு பின்னணி தெரியாம இவங்க இஷ்டத்துக்கு இன்னொரு பிள்ளையோட போட்டோ, அந்த பிள்ளைக்கு ஒரு லைஃப் இருக்குங்கிறதையும் மறந்து அந்த கட்சியை பழி வாங்கணும்னு நினைச்சு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீங்க கெடுத்தீங்க. அதுதான் உச்சம். அந்த பிள்ளையோட வாழ்க்கை கெடுது. அவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு ரெக்கார்டை போட்டுக்கிட்டு நீங்க வந்து இப்படி பரப்பிட்டு இருக்கீங்களே, ஒரு ரெண்டு பேருக்குள்ள நடந்த எல்லா உரையாடலும் உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சு, அவங்களே மனமொத்து பிரிஞ்சாங்களா இல்லையா, இல்லை இனிமே வந்து அது காரியம் நடக்குமா, எதுவுமே தெரியாம நீங்க எப்படி ஒரு பெண் பிள்ளை, அந்த பெண் பிள்ளை இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியவள இதே கல்யாணம் பண்ணுவாங்களா இல்ல இதுல என்ன உண்மை எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த பெண் பிள்ளை மனதளவில் எவ்வளவு பாதிச்சிருப்பா. உங்க வீட்டு பிள்ளை இப்படி ஏமாற்றப்பட்டான்னு தெரிஞ்சா கூட நீங்க எப்படி போட்டோ போட்டு போடுவீங்களா? இப்படி என் மகள் ஏமாற்றப்பட்டு விட்டாள் அப்படின்னு சொல்லுவீங்களா? நீங்க நியாயம் கேட்கறவங்களா இருந்தா அது சட்டப்படி எதிர்கொள்வீங்க, அது வேற விஷயம். சட்டப்படி எதிர்கொள்ள போகும்போது காவல்துறை புகார் எடுக்கல, எங்கேயும் நீதி கிடைக்கலன்னா நாம மீடியாவுக்கு வந்தாலாவது அது வெளிச்சத்துக்கு வராதான்னு போவோம், அது வேற விஷயம். ஆனா நீங்க வந்து குளிர் காய்வதற்கும் மாட்டிக்கிட்டாங்கடா, இதை வச்சு நாம இனிமே சக்க போடுவோம், நம்மளோட யூடியூப் சேனல்ல இதை பேசி நல்லா அப்படி மில்லியன் கணக்குல சம்பாதிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரே உங்க வயிற்று பிழைப்புக்காகவும் சீமானண்ணன் மேல் கொண்ட வளர்ச்சியின் மீது கொண்ட வன்மத்திற்காகவும் திமுக போடுகின்ற எச்சை துண்டுகளுக்காகவும் நீங்கள் பண்ணுகின்ற ஒவ்வொரு கீழ்த்தரமான செய்கைகளுக்கும் உங்கள் வீட்டு பெண்கள் மூலமாக பதிலடி கிடைக்கும்படி இறைவன் செஞ்சிடக்கூடாது. அதனால தயவு செய்து பெண்கள் விஷயம், தனிப்பட்ட விஷயங்கள் பேசும்போது நீங்க சரியா கையாளலைன்னா நாங்களும் திருப்பி திருப்பி அதையே பேசிக்கிட்டு இருப்போம். அப்புறம் அது வந்து யார் கையிலையும் எதுவும் இல்லை, இப்படிதான் போயிட்டே இருக்கும்.